திருச்சிற்றம்பலம். ஐம்பத்தி ஓராவது அபிராமி அந்தாதி பாடல். அரணம் பொருள் என்று அருள் ஒன்று இலாத அசுரர் தங்கள் முரண் அன்று அழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே சரணம் சரணம் என நின்ற நாயகி தன் அடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே அப்படின்ற. அரணம் பொருள் என்று, அரணம்னா மதில், கோட்டை, பொருள் என்று இது இந்த மதில்கள், இந்த கோட்டை தான் உண்மை பொருள், இதுதான் நிலையான பொருள் என்று. அருள் ஒன்றில்லாத அசுரர் தங்கள், அருள்னா அருள், அருள் அப்படின்றது எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்துவது அருள். நம்ம அருள் பிரகாச வள்ளலார் சொன்னார் இல்லையா, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னார். அதனாலதான் அவருக்கு அருள் பிரகாச வள்ளலார்னே பேரு. அந்த அருள் ஒன்று இல்லாத அசுரர் தங்கள், அந்த அருளே இல்லாதனா இரக்கம் இல்லாத, கருணை இல்லாத அசுரர்கள். யாருன்னா மூன்று அசுரர்கள், திரிபுராசுரர்கள் அப்படின்னு அவங்களுக்கு பேரு. அந்த மூன்று அசுரர்கள், அதாவது தாராக்ஷன், கமலாக்ஷன், வித்யுன்மாலி என்று சொல்லக்கூடிய மூன்று அசுரர்களும் தங்க கோட்டையாகவும் வெள்ளி கோட்டையாகவும் இரும்பு கோட்டையாகவும் இருந்து ஆட்சி செய்தார்கள். அவங்க இந்த கோட்டை தான் உண்மை பொருள், இதுதான் நிலையானது, இதுதான் பொருள் என்று எல்லாரிடமும் யாரிடத்தும் எல்லோரிடத்தும் அன்பு காட்டாமல் கருணை இல்லாமல் எல்லோரையும் கொன்று கொண்டே வந்தார்கள். அந்த மலையானது பறக்கக்கூடிய மலையாம். அந்த மலை வந்து சிறகுகள் வைத்து கொண்டு பறக்குமாம். ஒரு இடத்துக்கு சென்று அப்படி பறந்து சென்று அங்க இருக்கக்கூடிய இடத்தை எல்லாம் அப்படி சுக்குநூறா உடைச்சிருமா. அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் கொன்று கொண்டே வந்தார்கள். இப்படி கொஞ்சமும் கருணை இல்லாதவர்களாக அந்த திரிபுர அசுரர்கள் இருந்தார்கள். அசுரர் தங்கள் முரண் அன்று அழிய, அவங்களுடைய அந்த வலிமை அழியும்படியாக, முனிந்த, முனினா கோபம்னு அர்த்தம், முனிந்த பெம்மானும். அப்படி சிவபெருமான் என்ன பண்ணார், கோபத்தோடு அந்த முப்புறங்கள் கூட போர் செய்வதற்காக போனார். ஒரு சிரிப்புனால முப்புறங்களை அழிச்சிட்டார். அந்த சிவபெருமானும் முகுந்தனுமே, இந்த சிவபெருமான் கையில மேருமலையை வில்லாக்கி வாசுகி பாம்பை நாணாக்கி வச்சிருந்தார் இல்லையா, அப்போ அம்பாக பெருமாள் இருந்தார். அந்த பெருமாள் தான் அம்பாக இருந்தார். அந்த முகுந்தனும், அதுதான் சொல்றார், முரண் அன்று அழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனும். அப்படி சிவபெருமானும் முகுந்தன் நாராயணன் ரெண்டு பேருமே சரணம் சரணம் என நின்ற நாயகி. அம்மா, உன்னுடைய திருவடியில சிவபெருமானும் முகுந்தனும் நாராயணன் ரெண்டு பேருமே உன்னை வணங்கி நிற்கிறார்கள் அம்மா. சரணம் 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 என்று சொல்லி உன்னை வணங்கி நிற்கிறார்கள் அம்மா அப்படின்றார். அப்படிப்பட்ட நாயகியே அப்படின்றார்.
முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே சரணம் சரணம் என நின்ற நாயகி தன் அடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தை. அப்படிப்பட்ட அந்த நாயகியா இருக்கக்கூடிய அம்பிகைய நாமளும் சரணம் சரணம் என வழிபட்டால் நமக்கு இறப்பு பிறப்பு என்கின்ற இந்த இரண்டுமே நமக்கு கிடையாது அப்படின்ற. தன் அடியார் மரணம் பிறவி, இறப்பு பிறப்பு இந்த ரெண்டும் எய்தார் இந்த வையகத்தை. இந்த உலகத்துல மீண்டும் நம்ம பிறவி எடுக்க மாட்டோம். மறுபடியும் நமக்கு வந்து இந்த இறப்பு பிறப்பு என்ற சூழலிலிருந்து நாம் விடுபடுவோம், நமக்கு பிறவி நீங்கி போயிடும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.